நம்ம இன்னைக்கு வந்து குச்சி கருவாடு வாங்கி வச்சுருக்கோம். குச்சி கருவாடை வச்சு நம்ம இன்னைக்கு வெள்ளைப்பூடு வெங்காயம் போட்டு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். அந்த கருவாட்டில் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறோம். இது வந்து பச்சை தண்ணி. நம்ம சுடு தண்ணியில் ஊற வச்சோம் அப்படின்னா நமக்கு மீன் மாதிரி ஆயிரும். அதனால் பச்சை தண்ணி ஊற்றி வச்சோம்னா ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா பிக்கிற அளவுக்கு ஊறிடும். இது நல்லா ஊறட்டும். ஊறின உடனே பிச்சு நம்ம வந்து கழுவி வச்சுக்கிறோம். ஊறின உடனே இந்த மாதிரி பிச்சு எடுக்கணும். வாலெல்லாம் பிக்கணும்னு அவசியம் இல்லை, வால் இதுக்கு இருக்காது. இந்த குடல் பகுதியை மட்டும் நான் பிச்சு அப்படி எடுத்துக்கிறோம். நான் ஊறமனே எடுக்கிறேன்னு நீங்கள் நினைப்பீங்க, நான் பிச்சு காட்டுறேன், அவ்வளவுதான். இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஊறின பிறகு தான் நான் பிக்க போகிறேன். பாத்திரத்தை காய வச்சுருக்கோம். இப்போ கடுகு போட்டுக்கிறோம், 2 வெந்தயம் போட்டுக்கிறோம். இது நல்லா வெடித்து வெந்து வரணும். நல்லா கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கிறோம். இப்போ வந்து வெள்ளைப்பூடை போட்டுக்கிறோம். வெள்ளைப்பூடு வந்து இந்த குழம்புக்கு நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். இது வந்து வெள்ளைப்பூடு வெங்காயம் போட்டு கருவாடு குச்சி கருவாடு போட்டு வைக்கிறோம். இது நல்லா வேகணும். கருவேப்பிலை வச்சுருக்கோம், கருவேப்பிலையை போட்டுக்கிறோம். இது எல்லாம் நல்லா வெந்து வரட்டும். இது நம்ம வந்து தக்காளி போட்டுக்கிறோம். பச்சை மிளகாய் வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நிறையா போட்டேன். இதை வந்து நல்லா வதக்கிக்கிறோம். ரொம்ப குழைய வதங்கிடக்கூடாது, ஓரளவு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம கருவாடு கழுவி வச்சுருக்கோம், அதை போட்டுக்கிடுவோம். நல்லா ஒரு 4-5 கழுவு நம்ம கழுவிட்டோம். இதில் வந்து உப்பே இருக்காது. நம்ம தேவைன்னா உப்பு போட்டுக்கிற வேண்டியதான். குடிச்சு பார்த்துட்டு தான் போடணும். சில குச்சி கருவாடு ரொம்ப உப்பு இருக்கும். நம்ம குழம்பு பொடி போட்டுக்குவோம். புளி அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கிடுவோம். ஏன்னா புளியை எப்பயுமே நான் வந்து வடிகட்டி தான் எடுத்து வச்சுக்கிருவேன், சும்மா ஊற்ற மாட்டேன். நம்ம கைட்டை வடிகட்டி பிடிச்சாலும் அந்த இதெல்லாம் இருக்கும், மண் தும்பு இதெல்லாம் இருக்கும், ஒரு மாதிரி மண் மாதிரி தொளி. இப்போ நம்ம வந்து பேருக்கு கொஞ்சங்கான உப்பு போட்டுக்கிடுவோம். காணலைன்னா குழம்பு குடிச்சு பார்த்துட்டு அப்புறமா உப்பு போட்டுக்கலாம். கெட்டியாக வைக்கணுனாலும் வைக்கலாம். இப்படியே இந்த அளவுக்கு வச்சோம்னா நமக்கு குழம்பு வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ இது வந்து நல்லா வேகட்டும். குழம்பு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நல்லா வந்திருக்கு. இது வந்து நமக்கு குச்சி கருவாட்டு குழம்பு. நெத்திலி கருவாடுன்னு சொல்லலாம், குச்சி கருவாடுன்னு சொல்லலாம்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இறக்கிற வேண்டியதான். வெள்ளைப்பூடு இதெல்லாம் நல்லா வெந்திருக்கும். குழம்பு ரொம்ப இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வச்சாலும் நல்லாயிருக்கும். நான் எல்லாத்துக்கும் ஊற்றி சாப்பிட்றதுக்கு வேணுங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி எனக்கா வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணி எனக்கா இல்லை, ஓரளவு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த கருவாட்டுக்கு வந்து அப்பளம் நல்லாயிருக்கும், முட்டை ஆம்லேட் நல்லாயிருக்கும், புடலங்காய் பொரிக்கலாம், பீக்கங்காய் பொரிச்சு சாப்பிட்லாம். கருவாட்டு குழம்புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சூடாக ஊற்றி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், ஆறுனாலும் நல்லாயிருக்கும். கருவாட்டு குழம்பு வந்து எந்த கருவாட்டு குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். குச்சி கருவாடு வந்து சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது பார்த்து கொடுங்க. இது வந்து கொஞ்சம் கம்பு குச்சியை மென்ன மாதிரி மெல்ல வேண்டியிருக்கும், பிச்சு கொடுக்க முடியாது. இதனால் இந்த மாதிரி வச்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.